Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் நல்லபடியாக தீபாவளியெல்லாம் கொண்டாடி முடிச்சிட்டிங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இந்த 2 நாள் வீக்கெண்ட் எப்படி போச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சுங்க இந்த 2 நாளுமே. சமைக்கிறதுக்கு வேலையே இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வர்ஷான் போயிடலாம். அங்கே போயிட்டு என்னென்ன வாங்கினேன், எப்படி பார்கெயின் பண்ணேன் அப்படி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. தூரத்துலேருந்து குப்பை மாதிரி தெரியுதுல, இதெல்லாம் உங்களால் என்னென்னு கண்டுபிடிக்க முடியுதா? துபாய் போலீஸ்னால சீஸ் பண்ணப்பட்ட வண்டி, அதாவது வந்து ஃபைன் இருக்கும், இடிச்சிருப்பாங்க, இல்லைனா ஃபைன் இருந்து அதை கட்ட முடியாமல் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வண்டி எல்லாமே அங்கே போட்டு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த வண்டி குப்பை மாதிரி இருக்குப்பா. அப்ப பாத்துக்கோங்க, துபாய் வந்து எதுல இயங்குது? ஃபைன்ல தான் இயங்குது. உங்க எல்லாருக்குமே தெரியும் தான், வின்டர் வந்துட்டா துபாயை கையில பிடிக்க முடியாது. சீசன் ஆரம்பிச்சிரும். வெக்கேஷனுக்கு வரவங்க எல்லாம் நிறைய பேர் துபாய்க்கு வரதுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஆனா துபாயில நாங்க என்ன பண்ணுவோம்னா, வேற எங்கேயும் போக மாட்டோம். வர்சானுக்கு இந்த மாதிரி ஷார்ஜாலாம் போயிட்டு செடி வாங்கி பால்கனியை கொஞ்சம் அழகா வச்சுக்க ட்ரை பண்ணுவோம். இப்போதாங்க இங்கே சீசன் ஆரம்பிச்சிருக்கு, ஏகப்பட்ட செடி வந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்க மாதிரி புது புது வெரைட்டியான செடியெல்லாம் களத்தில் இறக்கி விடுவாங்க. இப்போ தரையில பாக்குறீங்க, அதாவது பாக்ஸ்ல வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி செடி வருஷான்னு கிடையாது. நீங்க எங்க போனாலுமே அந்த செடி எல்லாமே 1 கிராம்ஸ் தான். இந்த மாதிரி பாட்டில் வச்சிருக்காங்க இல்லையா, அதாவது பிளாக் கலர் பாட்டில் கொஞ்சம் பெருசா வச்சிருக்காங்க இல்லையா, அது 5 grams, 10 grams, 15 grams, 20 grams அந்த மாதிரி சொல்லுவாங்க உங்களுக்கு. கொஞ்சம் தூரமா அந்த பிளாக் கலர் கம்பி மாதிரி வச்சு கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த செடி என்னன்னா மல்லிகைப்பூ செடி. ஆனா மல்லிகைப்பூ மோந்து பார்த்தப்ப சுத்தமா மனமே இல்லை. கொஞ்சம் துளசி செடிலாம் கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா மல்லிகைப்பூன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காயா இருக்குது. ஒருவேளை எனக்கு காயா இருந்தா ஸ்மெல் தெரியலையோ என்னவோ எனக்கு தெரியல. நீங்க வருஷானுக்குள்ள போறீங்க அப்படின்னா போன உடனே நிறைய செடி இருக்கும். போன உடனே அந்த கடையில பார்த்து உடனே வாங்கிடாதீங்க. அங்க பெரிய கலெக்ஷன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஒரு ரவுண்டு ஃபுல்லா அடிங்க. பள்ளியாசல் சைடு வந்ததுக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா பள்ளியாசல் கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டா பாத்தீங்க அப்படின்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கும். பொறுமையா இறங்கி நடந்து பார்த்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க. மோர் ஓவர் எல்லா கடையிலையும் ஒரே மாதிரி தான் வச்சிருப்பாங்க. கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. மேபி ப்ரைஸ் நீங்கள் நிறைய வாங்குறீங்க அப்படின்னா கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதனால் பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் சீசன் சரியாக ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போனோடனே இந்த கடையில் இவ்வளோ பூ வெரைட்டி அங்கே இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த டைம் நான் வந்து புதுசாக பார்த்தது வந்து கோழி கொண்டை பார்த்துருப்பீங்களே, இந்தியாவில் எப்பவுமே பார்த்துருப்பீங்க, வெல்வெட் மாதிரி ரெட் கலரில் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீள நீளமாக வந்துருக்குது. அதில் yellow colour, orange colour, red கலர்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் வெரைட்டி கொடுத்துருக்காங்க. எந்த கடையில் வாங்கியிருந்தேன் அப்படின்ற போர்டு எல்லாத்தையும் நான் காமிச்சிருக்கேன். வேணும்னா அங்கே செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் பால்கனி பெருசாக இருக்குது அப்படின்னா யோசிக்காம இந்த மாதிரி வந்து காகித பூ இருக்குல்ல, அது வாங்கி வைங்க. ஒரே செடியில் வந்து ஏகப்பட்ட கலர் இருக்க மாதிரி வச்சிருக்காங்க.
கத்திரிக்காய்ல.
ஐயோ, அந்த ஆரஞ்சு வாயில வைக்க முடியாது சமீனா. லாஸ்ட் டைம் இதே கடையில் பிச்சு வாயில வச்சுட்டேன், கொடு கொடுன்றுச்சு. சன்ஃப்ளவர் செடிலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்களா? ஆனால் அந்த செடியில் ஒரே ஒரு பூ தான் வருமா, பார்த்து பத்திரமா வச்சுக்கணும்.
பண்ண காத்திருக்காங்க.
எப்படி இருக்கு? இப்போ இங்கே ஒரு 2-3 வருஷமாக தான் வந்து இந்தியாவில் கிடைக்குது இல்லையா கோழி கொண்ட ஃப்ளவர்ஸ், அதெல்லாமே இப்போ தான் கிடைக்குது உங்களுக்கு. அதில் நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. இந்தியாவில் கூட ஒன்லி நான் ரெட் கலர் மட்டும் தான் பார்த்துருக்கேன். அதில் இங்கே நிறையா கலர்ஸ் வச்சிருக்காங்க ஆப்ஷன்ஸு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி முடி பாருங்க. நான் எந்தெந்த மாதிரி பிளான்ஸ் வாங்கியிருக்கேன், அதை எப்படி வந்து தொட்டியில் வந்து அழகாக ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், எந்தெந்த மாதிரி ஃபேமிலிஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இது எல்லாமே 1 கிராம்ஸ் ஃப்ளவர்ஸ் தானே, அப்போ எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு நினச்சி மட்டும் ஏமாந்துடாதீங்க. ஃப்ளவர்ஸ் எடுக்கும் போது, அதாவது செடி எடுக்கும் பார்த்து எடுங்க. ஏன்னா அதில் குட்டி குட்டியாக வந்து மொட்டு இருக்க மாதிரி பார்த்து எடுத்தீங்கன்னா மட்டும்தான் வீட்டில் போய் அங்கிட்டு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு கொஞ்சம் பூ பூக்கும், ஏதாவது ஒன்றாவது அதில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க டக்கு டக்குன்னு உதிர்ந்து போயிடும். ரெட் கலர் கோழி கொண்ட ஃப்ளவரை பார்த்துட்டு கலர் கலராக கோழி கொண்ட வச்சிருக்காங்க இல்லையா பக்கத்தில் அங்கே இங்கேயும் சொல்லிட்டு, அதை பார்த்த உடனே இந்த கலர் கோழி குஞ்சு கான்செப்டாக இருக்குமோ எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் நல்லா வளர்த்துட்டு மேலே மட்டும் கலர் பொடியை போட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சுப்பா. பார்ப்போம், வெயிலில் வச்சு தண்ணி ஊற்றி அதெல்லாம் இருந்து கலர் வந்து மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர், ரோஸ் கலர்லாம் மாறாமல் இருக்குது அப்படின்னா ரியல் கோழி கொண்டை தான். அப்படி இல்லைன்னா கலர் கோழி குஞ்சு தான்.
Yeah, it has so much of difference. 1, 2, 3.
எப்போவுமே எனக்கு வந்து இந்த மாதிரி லாங் வீடியோஸ் எடுத்து கொடுக்குறது வந்து என்னோட ஹஸ்பண்டாக இருப்பாங்க. அப்படின்னா என்னோட தம்பி ஒருத்தர் இருக்கான், அவன் எடுத்து கொடுப்பான். அப்புறம் பசங்க எடுத்து கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து என்னோட கேமராமேன் யாருன்னா என்னோட அக்கா மகன். ஐயோ ஏன் கேட்குறீங்க, இந்த பையன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இல்லைங்க. ஆக்சுவலாக இது வந்து ரியல் வீடியோவாக அப்படியே ரியல் வாய்ஸில் போட்டிருக்கணும். செம்ம சூப்பராக இருந்திருக்கும், பயங்கரமாக சிரிச்சுட்டே இருந்திருப்பீங்க. நான் அந்த பையன் பேசுனது எல்லாத்தையும் போட்டிருக்க முடியாதே, அந்த பையன் அப்படி வாயை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸில் இருக்க ரியல் வீடியோஸை மட்டும், அதாவது ரியல் வாய்ஸை மட்டும் நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். வெறும் ரெட் கலரில் லீஃப் மட்டும் இருக்க மாதிரி ஒரு பிளான்ட் எடுத்திருப்பேன். அது 1 கிராம்ஸ் தான், அது கட்டாயம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல இருந்து மகரந்த மாதிரி வரும், அதுதான் ஃப்ளவர், சூப்பராக இருக்கும்.
ஹம்கோ ஹமீசே சூர்.
இப்போ நான் ஒரு ஃப்ளவர்ஸ் எடுக்கிறேன் இல்லையா, அவுட்டோர் பிளான்ட்டுக்கு ரொம்ப சூட்டான ஃப்ளவர்ஸுங்க. இது வந்து துபாயிலேருந்து ரோட்டில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒயிட் கலரில், பிங்க் கலரில், ரெட் கலரில் இப்படி எல்லாமே வந்து இந்த ஃப்ளவர்ஸ் வச்சு தான் டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. துபாயை பொறுத்த வரைக்கும் வின்டர் சீசனில் இந்த ஃப்ளவர் இல்லாமல் ஒரு இடமே இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த செடி வாங்கிட்டு ஃப்ளவர் காஞ்சிருச்சு அப்படின்னா அது நடுவில் இருக்க மகரந்தத்தை எடுத்து பக்கத்தில் ஊண்டி வச்சிருங்க. கண்டிப்பாக புதுசாக ஒரு செடி வரும். நிறையா டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். சில இதில் வந்து மகரந்த மாதிரி வரும், சில இதில் வந்து கருப்பு கலரில் குட்டி குட்டியாக விதை மாதிரி அப்படி வந்து கொட்டும் உங்களுக்கு. அதெல்லாம் எடுத்து அப்படியே மண்ணுக்குள்ளே மறுபடியும் ஊண்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக புதுசாக ஒன்று வரும்.
I take one by.
பாருங்க, மேல இருந்து எடுக்கிறேன். இந்த மாதிரிலாம் யாரும் எடுக்க மாட்டாங்க.
எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரிலாம் யாரும் எடுக்க மாட்டாங்க.
நீ தான் எடுத்து தானே ஆகணும், வாய் பேசுறீல்ல.
இங்கே வருங்க, எப்படி இங்கே வருங்க, இந்த ஆங்கிள்லாம் யாரும் எடுப்பாங்களா?
நீ வளர்ந்த மாடு எடுப்ப.
பை.
என்ன சொல்றாரா?
எனக்கே புரியல.
அவங்க பாஷையில பேசிட்டாங்க. Because பால்கனில தொங்க அழகா தெரியணும்ல.
तो हमारा हाथ हाथ खराब है। नहीं, ऐसा अच्छा लग रहा है, लेकिन हाथ थोड़ा खराब है।
दिमाग है।
என்ன சொல்றாப்ல?
ना।
ஹிந்தி தெரியாமல் போகிறீங்க அப்படின்னா இப்படி தான் முழிச்சிட்டு இருக்கணும். ஹிந்தி தெரிஞ்சவங்க என்ன பேசுகிறாங்க, அதுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்க அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு மேலே கீழே நீ என்ன பேசுகிற நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லி மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்கணும். வேறு வழியே இல்லைப்பா. அதனால போகும்போது ஹிந்தி தெரிஞ்சவங்க ஹஸ்பண்டையோ இல்லை ஹிந்தி நல்லா பேச தெரிஞ்சவங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. அப்போ தான் பார்கெயின் பண்ணி வாங்க முடியும். நீங்கள் போகும்போது வீட்டில் இருக்க பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருங்க மறக்காமல். ஏன்னா இது வந்து வீட்டில் வந்து இந்த வேலையை செஞ்சு வைக்கிறதுன்றது ஒரு பெரிய கஷ்டமான வேலை. நீங்கள் போகும்போது பால்கனியில் இருக்க எல்லா ஃப்ளவர் பார்ட்ஸும் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்களே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு ஒரு 10 கிராம்ஸ் 15 கிராம்ஸ் நீங்கள் கொடுங்க கிஃப்ட் மாதிரி. மற்றபடி வந்து நீங்கள் சாயில் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து பைசா தான். நீங்கள் சாயில் வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு. என்னடா திடுதிடுன்னு எங்கேயோ ஓடுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறையா செடி எடுத்த மாதிரி தான் இருக்கு. என்னோட பாட்டு பெருசாக இருக்கனால எவ்வளோ வச்சாலும் பத்த மாட்டேதுப்பா.
நீங்கள் எப்போ முதலாளியா நீங்கள்?
நம்ம தான் கடைக்கு ஓனரு.
ரைட்டு.
நம்மள தான் கேட்குறாங்க பாரு பிரைஸ்.
அப்போ என்னைய பார்ட்னராக சேர்த்துக்கங்க சித்தப்பா.
எதுக்காக இப்படி ஓடி ஓடிலாம் வைக்கிறேன் அப்படின்னா பாங் சொல்லிட்டாங்க வேறு. அவங்க வேறு பாதியிலே போட்டு விட்டு போயிட்டாங்கன்னா மிச்சம் இருக்க மண்ணை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, அல்லாவே அது ஒரு பெரிய வேலையாக போயிருன்னு சொல்லிட்டு வேக வேகமாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ஓடி போய் எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. அதாவது ஒரு குரூப் ஆஃப் பிளான்ட், அதான் ஒரே டிசைன் மாதிரி இருக்க பிளான்ட்டை எடுத்தீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து கலர் கலராக மாற்றி மாற்றி வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நான் என்ன தான் சொன்னாலும் இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்னு சொன்னாலும் அவருக்கு ஒரு ஆசை இருக்குப்பா. அவர் அந்த மாதிரி தான் வைக்கிறாரு. என்னையா நீ இப்படி வைக்கிறேன்னு நான் அவர் கூட நானும் ஐக்கியமாகி உட்காந்துட்டேன் பக்கத்தில். இருந்தாலும் அவர் அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் வைக்கிறாரு.
என்ன நினைக்கிறீங்க? இங்க பக்கத்து, இங்க சொல்ல சொல்ல பக்கத்து இது this one here by.
லா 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 லா. பெரியம்மா பின்னாடி போம்மா.
மறந்துடாம இந்த பர்பிள் வச்சிருங்க. இந்த பர்பிள் வச்சிருங்க.
நான் நினச்சேன் எனக்கு இருக்கிறது மொத்தம் 5 தொட்டி தான் டக்குன்னு வச்சு முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா அந்த 5 தொட்டிக்குள்ளே குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றிலையும் வந்து 10 வச்சாங்க அப்படின்னா என்ன கணக்காகிறது? நீங்கள் Warsan கிடையாது, எந்த பிளான்ட் நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னாலும் காரில் வச்சு கொண்டு வர மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து சுஃப்ரா விரிப்போம் இல்லையா, சாப்பாடுக்கு விரிக்கிறது இருக்கு இல்லையா, அது மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. லாஸ்ட் டைம் வந்து அவங்க கிட்ட இல்லாதனால ஏதோ பேப்பர்லாம் போட்டு வச்சு கார் ஃபுல்லாக அழுக்காயிடுச்சு. இந்த டைம் வந்து அவங்க வைக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே முன்னாடி நானே எல்லா பேப்பர்லாம் விரிச்சு எல்லாத்தையும் செட் பண்ணி கரெக்டாக வச்சுட்டு அவங்க கரெக்டாக அதுக்கு மேலே வச்சு விட்டுட்டாங்க. இந்த மாதிரி பேப்பர் எடுக்காமல் போறீங்க அப்படின்னா எப்படினாலும் மண் வந்து அந்த காரில் பட்டு அந்த காரோட மேட்டோட கலரு கம்ப்ளீட்டாக மாறிடும். அந்த போகவும் மாட்டுது மண்ணோட கலரு. என்னது இவ்வளோ வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இது எனக்கு சமீனாக்கு 2 பேருக்கும் சேர்த்து வாங்கியிருக்கோம் நாங்கள். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீட்டில் போய் இதெல்லாம் எப்படி செட் பண்ணுறேன் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உங்க கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இது கவானேஜ் லாஸ்ட் எக்ஸிட்ல இருக்க ப்ளூ மாஸ்க். எனக்காவது டைம் இருக்குது அப்படின்னா ஜும்மா அன்னைக்கு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி போய் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாஸ்கில் போய் தொழுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சூப்பரான அனுபவமாக இருக்கும்.
இப்போ எனக்கு மைண்டில் ஓடுற விஷயம் என்னென்னா, அழகாக இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணி தெரியாத பாஷையை வச்சு அவனை புரிய வச்சு எல்லாத்தையும் வச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த புறாவை என்னடா பண்ண போகிறோம்? எனக்கு உண்மையாகவே அந்த தாட்டு தான் என் மைண்டுக்குள்ளே ஹெவியாக ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து தட்டு, அதுக்கப்புறம் கம்பி, அதுக்கப்புறம் தொட்டி, இதெல்லாம் சேர்த்து எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைமே கேட்டிருந்தாங்க. நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. நான் தீபாவளி செலிப்ரேஷன் பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல. இன்னைக்கு பிளான்ட் வாங்குறதுக்காக Warsan ஏரியா போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து மாஸ்க் ஒன்று இருக்குது தொழுகிறதுக்கு. அது பக்கத்தில் வந்து ஜாரா சென்டர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அது வந்து மால்லாம் கிடையாது, ஓப்பன் ஷாப் மாதிரி தான் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பிளான்ட் வாங்குறதுக்கு என்ன மாதிரி ஆக்சசரிஸ் வேணுமோ அது எல்லாமே அங்கே வச்சிருப்பாங்க. இதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வர்சானை பற்றி லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டு போய் போன வருஷம் அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள நான் பின் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. மெக்டொனால்ட் ஐஸ்கிரீம் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். நமக்கு இல்லாட்டினாலும் வெயில் காலத்தில் வந்து இந்த லேபர்ஸாக இருக்காங்க இல்லையா, அவங்க கம்மியான சேலரி தானே இருக்கும், என்ன வாங்கி சாப்பிட்றதுனே தெரியாமல் இருக்கப்ப முதல்ல வந்து இந்த ஐஸ்கிரீம் வந்து 1 கிராம்ஸ் தான் இருந்துச்சு, இப்போ 2 கிராம்ஸாக மாற்றிட்டாங்க. எனிவே இருந்தாலும் அது ஒர்த்து தான். வெயில் காலத்தில் கையில் காசே இல்லாதப்ப ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடலாம்னு யோசிக்கிறவங்களுக்கு செம்ம ஒர்த்தாக இருக்குங்க அது. இந்த பீச்சுக்கு எத்தனை பேர் போயிருக்கேன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இது வந்து மரியம் ஐஸ்லாண்டுன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஷார்ஜால அங்கே போகிறீங்க அப்படின்னா ரியல் வேவ்ஸ், அந்த சவுண்டு, அதை எல்லாத்தையும் நல்லா உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நைட் டைமில் உட்காந்து கப்பெல்லாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா ஃபுட்டெல்லாம் குக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா ஏர்லி மார்னிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட் டைம் வந்து உங்களுக்கு வந்து இது ஃபுல் டைம் ஓப்பன் தான், இது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான பீச்சுங்க. ஒரு நேச்சுரல் வேவ்ல வந்து நல்லா நைட் டைம் வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பகலில் வந்தீங்க அப்படின்னா அந்த கல்லில் இந்த ஏஜ்லேருந்து அந்த லாஸ்ட் வரை நீங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரதுக்கு செம்ம சூப்பராக சீனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கார் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எங்கே நின்றுருக்கோமோ எங்கே இறங்கணும்னு நினைக்கிறோமோ அங்கே வரையும் அந்த காரை கொண்டு போய் நிப்பாட்டிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, சின்ன காராக இருந்தால் அவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க, உள்ளே மாட்டிக்கும். மறக்காமல் போகும்போது சமைச்சு எடுத்துகிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது வெளியே வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி கொண்டு போயிட்டு சேரு டேபிள்லாம் போட்டு உட்காந்து சூப்பராக நீங்கள் வந்து வியூவை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வாங்க. நமக்கு இந்த பீச்சுக்கு போகிறது பார்க்குறது ரசிக்கிறதோடு அவ்வளோதாங்க. இந்த பீச்சில் போய் இறங்கி குளிச்சு காலை நினைச்சு ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக மண்ணாக்கி எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. சப்போஸ் வீட்டில் யாராவது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா செஞ்சுட்டு போகிறாங்க, என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. பட் நமக்கு அது சரி வராதுப்பா. இந்த மாதிரி பேச்சுலராக வந்தீங்க அப்படின்னா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகிறேன். ஃபேமிலியாக வந்தீங்க அப்படின்னா அதை விட சூப்பராக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை நீங்கள் ஸ்விம் பண்ணலாம், அதுக்கான பர்மிஷன் இருக்குது. ஒரு டைம் இந்த பீச்சுக்கு போகும்போது பூரிக்கிழங்கெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு பரத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் ஜஸ்ட் எண்ணெய் சட்டியை வச்சு பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்ட ஞாபகம்லாம் இருக்குது. இப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும் மண்ணுக்குள்ளே அப்படின்னு நினைச்சாவே எரிச்சலாக இருக்குப்பா. இந்த மேடம் எங்கே போனாலும் ஃபுல்லாக செல்ஸ் எடுத்து வந்து கலெக்ட் பண்ணி வீட்டில் ஒரு பெரிய பாக்ஸ் நிறைய வச்சிருக்காங்க, அதுக்குள்ளே போட்டு போட்டு வைப்பாங்க. பீச்சுக்கு போகிறது, அங்கே என்ஜாய் பண்ணுறது, அது எல்லாமே செம்ம சூப்பரான வைப்பு தாங்க, உண்மையாக தான். ஆனால் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு குளிச்சுட்டு போய் படுத்துருவாங்க. நமக்கு தான் சரியான வேலை இருக்கும். மணியை பார்த்தீங்களா 1:30 மணி ஆச்சு. மற்ற திங்ஸ்லாம் கூட அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த ஈரமான துணி இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த மண்ணில் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை டேரெக்டாக வாஷிங் மிஷினில் போடவும் முடியாது. அந்த துணியை வந்து கம்ப்ளீட்லி காய வச்சுட்டு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வாஷிங் மிஷினில் போடணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க வாஷிங் மிஷின் கராப் ஹோகையா தான். ஃபர்ஸ்ட் இடத்துல நனைய மாட்டேன்னு சொன்னவே மேலேயும் கீழேயும் ஃபுல்லாக நனைஞ்சு ஃபுல் ட்ரெஸ்ஸே நனைச்சிட்டாங்க. இந்த பையனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல, ஒன்றுமே எடுத்துட்டு வரல, ஜஸ்ட் பீச்சில் போய் நின்றுட்டு பார்த்துட்டு வந்துருவோம் அப்படி சொல்லிட்டு எங்களை கூட்டிகிட்டு வந்தார் என் ஹஸ்பண்டு. பாருங்களேன், இந்த பையன் என்ன பண்ணிருக்கான் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நனைச்சிட்டான்ப்பா. இப்போ என்ன பண்ணி எப்படி காரில் உட்கார வச்சு கூட்டு போகிறதுனே ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்கு. இவன் மட்டும்தான் ஃபுல்லாக தண்ணியில் நனைஞ்சிருக்கான். நனையாதவங்க அத்தனை பேர்த்து ஓடி போய் ஓடி போய் கட்டி பிடிக்கிறான்ப்பா. அவ்வளோ பேர்த்து ஈரமாக்கி விடுறான். இவ்வளோ தூரம் பார்த்துட்டீங்கல்ல, அந்த பையனுக்கு எப்படி ட்ரெஸ்ஸை மாற்றி கூட்டிகிட்டு போகணுன்ற விஷயத்தை கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. இந்த பையனுக்கு எப்படி ட்ரெஸ் மாற்றணும்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு வண்டி மேலே தூக்கி உட்கார வச்சு காலெல்லாம் கழுவி விட்டாச்சு. அப்புறம் பேண்ட்டு ஜட்டி எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டு கச்சடா கவர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று தான் காரில் இருந்துச்சு. அதை எடுத்து அப்படியே ஃபுல்லாக போட்டு ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கழட்டிட்டு இந்த கச்சடா பேக்கை வந்து அப்படியே வேட்டி மாதிரி கட்டி விட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து. பார்த்தா சரியான காமெடிப்பா.
ஐயே, ட்ரெஸ் மண்ணில் போட்டியா?
போட்டான்.
அல்லல்லா தமிமு மண்டமுள கலண்டவனே.
என்னாச்சு?
ட்ரெஸ்
ட்ரெஸ் தான் இருக்க. இதுல கவர்ல போட்டுக்கலாம். அப்படியே வேற கவர் இருக்கா?
எங்க சல்லுங்கிட்டு வா பார்க்கலாம் உன் ட்ரெஸ்ஸ.
பொறுங்க, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல. அல்ட்ரா உருவுங்க, பார்த்து பார்த்து பார்த்து.
கவர்லாம் ட்ரெஸ் இல்ல, கால்ல இருந்து மேல இருந்து கீழே எடுத்து விட்டா கரெக்ட் ஆயிரும்.
நண்டு பிராண்ட் லுங்கிகள்.
வெயிட் பண்ணு.
இங்கே இருங்க சித்தப்ப, சித்தப்ப இங்கே இருங்க. கெட்டப்ப லுங்கிய பார்த்தீங்களா?
என்னடா எப்படி நடந்து வர்ற?
ஒரு மாதிரியாக இப்படி தாங்க அன்றைக்கி வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வீட்டுக்கு வர்றதுக்கே 3, 3:30 ஆயிடுச்சு இந்த குப்பை கவரோட. எப்படா காலையில் வீடியோ இந்த வீடியோ வெளிச்சத்தில் எடுப்போன்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பால்கனி செட் பண்ணுறதுக்காக. அப்படியே வாங்க, நான் எப்படி செட் பண்ணுறேன்றதை எப்படி வச்சிருக்கேன்றதை பாருங்க.
இது ஸ்ட்ரைக்கு கோழி கொண்ட பூ மாதிரி அதோட ஃபேமிலி. சி எல்லோ ஒரே கலர், இதுல பிங்க்கு ஆரஞ்சு இப்படி மாத்தி மாத்தி கலர்ல இருக்கும்.
ம்.
சரிதான்? இது கோழி கொண்ட மாதிரியே, ஆனா கோழி கொண்டை இல்லை அந்த மாதிரி.
ம்.
இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. சி இதுக்கும் இதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இதுக்கு இதுக்குமே டிஃப்ரென்ஸ், இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ். இதுல வந்து ஒயிட்டு பர்பிள் இது ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இதுல என்னன்னா இதுல ஒரு மகரந்த உள்ள இருக்கு பாத்தியா?
ம்.
இந்த தெரியுதா? உள்ள ஒரு மகரந்தம் இருக்குல்ல, அது விழுந்தோடனே மறுபடியும் இதுல இருந்தே வரும் உனக்கு செடி.
ம். ஓ!
ஸோ அதனால பூ அது வந்து சூப்பரா இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச கோழி கொண்டை.
பட் மைக் இல்ல.
அது பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம். கோழி கொண்டை நம்ம ஊர்ல கோழி கொண்டை ஒன்லி வந்து ரெட் கலர்ல மட்டும் தானே இருக்கும். இங்க பாரு, ரெட்டு எல்லோ ஆரஞ்சு.
ம்.
ஓகே, ஒரே செடியில ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணி இருக்குது. இங்க பாரு, இதுல எவ்வளவு குட்டி குட்டியா வருது பாரு உள்ள, தெரியுதா? இல்ல குட்டி குட்டியா குட்டி குட்டியா தெரியுதா? தெரியுதா என்னன்னு தெரியல. சரி, இது ஃபுல்லா அழகா இருக்குல்ல?
ம். செம்மையா இருக்கு. ம்.
இருக்கா?
இதில் ஆரஞ்சு, மேரிகோல்டு, இந்த மாதிரி கட்டிங் கட்டிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்கு. ரெட், பர்பிள், இந்த மாதிரி.
ம்.
இது என்ன தெரியுமா உனக்கு? இப்போ இந்த மாதிரி ஒன்று வருது பார்த்தியா?
ம்.
இது அப்படியே ஹைட்டாக வளரும். இங்கே வரையும் இப்படி ஹைட்டாக வரும். இப்படி இதுல இருந்து மகரந்த மாதிரி வந்துட்டே இருக்கும்.
ம்.
ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருக்கும். வளர வளர பார்க்க இலை மாதிரி தான் இருக்கும். ஆனால் வளர்ந்துச்சு அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக பர்பிள் கலர்ல வரும்.
ம்.
உனக்கு சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக லீஃப் மட்டும்தான், not flower. மகரந்த இதுல வந்து மகரந்த வர்றது மட்டும்தான் உனக்கு வந்து இது ஃப்ளவர்ஸ் மாதிரி வரும். இந்த மாதிரி நீளமா.
ம்.
இது சும்மா அந்த மேரிகோல்டு சொல்லுவாங்க இல்லை, நம்ம ஊர்ல செவ்வந்தியா, அது பேர் என்ன, அந்த ரெட் கலர்ல இதுலலாம் இருக்கும்ல இது.
இப்போ நான் உங்களுக்கு மெயினான டிப்ஸை ஒன்று ஷேர் பண்ண போகிறேன். துபாயில் இருக்கவங்களுக்கு இந்த பால்கனி வச்சு மெயின்டைன் பண்ணி இந்த பூவெல்லாம் வளர்க்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா புறாவோட தொல்லை தாங்கவே முடியாது. நீங்கள் இன்றைக்கி பூச்செடி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா மறுநாள் பார்க்கும்போது பூச்செடியில் பூ இருக்காது, வெறும் செடி மட்டும் தான் இருக்கும். அப்படியே கொத்தி கொத்தி அப்படியே கண்ணு முன்னாடி தூக்கி கீழே போட்டுரும். கொஞ்சம் நல்லா வெயிலாக இருக்கும்போது கிளாஸ் கவர்லாம் எல்லாம் கவர் பண்ணி உள்ளே உட்காந்துருக்கோம் அப்படின்னா வெளியே இருந்து அந்த புறா வந்து செடியை கொத்துற பார்க்கும்போது அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அமேசானில் பார்த்துருக்கேன் ஆல்ரெடி நான். இந்த மாதிரி வந்து முள்ளு முள் செடி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் வந்து உட்காந்துச்சு அப்படின்னா காலில் குத்துற மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்டான்லெஸ் ஸ்டீல்லேயே வச்சிருக்காங்க.
பிளான்ட் எல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி அதெல்லாம் வாங்கி வச்சிருந்துருக்கணும். அதை யோசனை இல்லாமல் அதெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ போட்டால் அமேசானில் 4 days 5 days ஆகும்னு போடுறான். சரி இதை மாதிரி வச்சு பார்ப்போம், வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தேன், வரவே இல்லைப்பா. நான் வந்து சனிக்கிழமை செடியெல்லாம் வாங்கியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை செடியை தூக்கி செட் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா இப்போ வரையும் இந்த புறாவோட பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்குது. செடி வளர்க்குறவங்க இந்த புறா பிரச்சனை, இந்த பறவைகளோட பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நம்புறேன். சப்போஸ் இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னா இந்த ஹேங்கரை வந்து நல்லா இந்த கம்பியில் சுருட்டி விட்டு இப்படி நிற்கிற மாதிரி குச்சி குச்சியாக நிற்கிற மாதிரி வந்து பண்ணி விட்டுருங்க. ஏதோ ஒன்றில் இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, நல்லா எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த மாதிரி காஸ்ட் கண்ட்ரோலில் சூப்பராக ஐடியா கொடுக்குறேன் பார்த்தீங்களா உங்களுக்கு நான். இல்லைனா வீட்டில் வந்து இந்த வேஸ்ட் சீடி இருக்கும் இல்லையா, பழைய காலத்து சீடி, அதெல்லாம் நீங்கள் இதில் தூக்கி தொங்க விடலாம். அதை வந்து இந்த வெளிச்சத்துக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்போது வராதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேதுப்பா. 70 to 80% work out ஆகிறது இல்லை. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒன் டைம் செடி வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்க. டிசப்பாயிண்ட் ஆகாது, உங்களுக்கு சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்பா. நைட் வியூவில் ஆல்ரெடி வின்டர் டைம் வந்துருச்சு அப்படின்னா சீக்கிரமாக அவங்க இருட்ட ஆரம்பிச்சிடும். நைட்டில் பார்த்தீங்களா ஆப்போசிட்டில் போட்டிருக்க வெளிச்சத்துக்கும் நம்ம செடிக்கும் அதுக்கும் செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கும் நல்ல வைபாக இருக்குது. நீ வின்டர் வந்துருச்சு அப்படின்னா 5:30க்குலாம் இருட்ட ஆரம்பிச்சிடும். இங்கே நின்று ஒரு காஃபி குடிக்கும் போது சில்லுன்ற காத்தோட அப்பா சூப்பரான ஒரு ஃபீலிங்காக இருக்கும்பா.
அறக்க பறக்க சுவைக்கிறோம்.
இந்த மாதிரி ரைமிங்லாம் எங்க இருந்துடா பிடிக்கிற?
தானாக வராது தான்.
அறக்க பறக்க சுவைக்கிறோம், கையை
அசைக்கிறோம்.
வேற மாதிரி எதிர்பார்த்தேனே உன்கிட்ட.
வேறு மாதிரி டைமிங்கில் சில நேரம் தான் வரும்.
அறக்க பறக்க சுவைக்கிறோம், தீந்து போனோடனே கையை எடுத்து.
உங்களுக்கு வரல ரைமிங்கே.
ஞாயிற்றுக்கிழமை நானே ஃபுல்லாக சீ ஃபுட்டு சமைப்போம் இல்லையா, இன்றைக்கி 2 நாளுமே ஃப்ரீயாக இருந்துச்சுப்பா. மதியம் சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன், அதை வச்சு நைட்டு எல்லோரும் பராட்டா வாங்கி சாப்பிட்டுட்டோம். ரொம்ப ஏர்லி டின்னரும் முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் தான் அந்த பசங்களை கொண்டு போய் மெட்ரோவில் ட்ராப் பண்ணணும். ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே கராமா சைட்லாம் எப்படி இருக்குது, தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அப்படியே அதையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இந்த பையன் துபாய்க்கு வந்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது, மேபி இந்த டேஸ் 47 டேஸ் அந்த மாதிரி தான் ஆகுது. ஸோ அவனுக்கு இந்த மாதிரிலாம் துபாய் இருக்குன்னு காமிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா. அப்புறம் இந்த மாதிரி கசின்ஸ்லாம் வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய சஹனில் போட்டு சாப்பாடு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு பாருங்க, அதோட வைபே வேற மாதிரி இருக்கும்ப்பா. என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க மறுநாள் தீபாவளி இல்லையா, அதுக்காக மெஹந்தி போடுறதுக்காக பிள்ளைங்கெல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்து நல்ல மெஹந்தியே கிடைக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெட் கலர் அந்த பேஸ்ட்டுமா இருக்கும் பார்த்தீங்களா, கலர் ஃபுல்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மெஹந்தி தான் கிடைச்சிருந்துச்சு. ஏதோ ஒன்று வாங்கி போட்டுட்டு இருந்துச்சுங்க. கேட்டேன், வர்றீங்களா கராமா போய் இந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்துட்டு வரலாம், ஃபுல்லாக லைட்ஸ்லாம் போட்டுருப்பாங்கன்னு. பிள்ளைங்க அம்மா காரில் உட்காந்து ரொம்ப நேரம் வர்றதுக்கு டிராஃபிக்காக இருக்கும், நாங்கள் வரல, நீங்கள் வேணா போயிட்டு வாங்க அப்படின்ட்டுச்சுங்க. நான் முதல்ல இந்த மாதிரி சைட்லாம் போகும்போது நான் நினச்சிப்பேன், நான் இது ஃபுல்லாக அரபி வில்லா, அரபி தான் யாரோ ஓன் பண்ணிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டேன் நான். இப்போ தீபாவளி டைம் போகும்போது தான் தெரியுது எவ்வளோ இந்தியன்ஸ் இந்த மாதிரி மெயின் பிளேஸில் இந்த மாதிரி பெரிய பெரிய வில்லாஸை ஓன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப வியப்பாக இருக்குப்பா. ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எப்போவுமே வந்து தீபாவளி டைம் வந்து கரமா பர்துபாய்லாம் போயிட்டா அப்படின்னா இது இந்தியாவா இல்லை துபாயா அப்படின்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு தான் கண் கூட ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து விட்னஸ் பண்ணேன் அது எல்லாத்தையும். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்தேன்னா அன்னைக்கு தீபாவளியே கிடையாது. அன்னைக்கே வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பயங்கர பட்டாசுலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் தமிழ் பீப்புள் கொண்டாடுவாங்க, அதுக்கு அடுத்த நாள் தான் நார்த் இந்தியன்ஸ் கொண்டாடுவாங்க. ஆனால் இருந்தாலும் 4-5 நாள் வந்து செலிப்ரேஷன்றது துபாயில் வந்து ஒரு மாதிரி வியப்பா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பிளான்ஸ் வாங்குறது, எங்கே போய் வாங்குறதுன்றத பிளான்ஸ் கடையும் நான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நைட் டைமில் வந்து பீச்சுக்கு போனது, அது எந்த மாதிரி பீச், அந்த பிளேஸ் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். அது போக வந்து தீபாவளி எப்படி துபாயில் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுக்கு போகவே முடியாது, இருந்தாலும் நானும் பார்த்ததில்லை. சரி ஒன் டைம் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணேன் நான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் thank you. Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்களா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு பிளான்ட்டை பற்றி பேசியிருக்கேன் இல்லையா, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா, ஏதாவது உங்களுக்கு வளர மாட்டேங்குது அப்படின்னா அந்த பிக்சர் எடுத்து எனக்கு அனுப்புங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. இது போக துபாயை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி என்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்க. கண்டிப்பாக டைம் இருக்கும்போது ரிப்ளை பண்ணுவேன். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதாங்க. இனிதே நிறைவடைந்தது. இந்த வீடியோ கடைசி முடியும் பார்த்தா அத்தனை பேருக்கும் thank you. இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சூப்பராக மீட் பண்ணலாம். பாய்.